Hello friends, welcome to R CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் pstm certificate எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இந்த pstm certificate எதுக்குன்னா, உங்களுக்கு அரசு வேலையில் இருபது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு. அந்த சர்டிஃபிகேட் வந்து எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, அது மூலமாக நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
மொபைல்லே வந்து ஈஸியாக வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். க்ரோம் போயிட்டு டெஸ்க்டாப் சைட்டில் வந்து வச்சுக்கோங்க. இல்லை சிஸ்டத்தில் கூட ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு டிஎன்இஜிஏ அப்படின்ட்டு கூகுளில் வந்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணோடனே ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் டிஎன்இஜிஏ இ சேவையோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். அதில் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரைட் சைடில் துறை உள்நுழைவு, அதாவது இ சேவை வச்சுன்னு அதில் வந்து ஓப்பன் பண்ணணும். பயனாளர் உள்நுழைவு இருக்க பாருங்கள், அதில் தான் நம்மள மாதிரி நார்மல் கேண்டிடேட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களோட user I D password already create பண்ணி வச்சுருந்தா நீங்கள் அதை போட்டு கேப்சா போட்டு லாகின் பண்ணிக்கலாம் டேரெக்டாக. இல்லை என்கிட்ட இல்லை இது வரல நான் க்ரியேட் பண்ணதில்லைன்னா கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், நியூ யூசர், அதை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட இருந்து பாஸ்வேர்டு மறந்துச்சுன்னா பா ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்து மாற்றிக்கலாம். அதே மாதிரி தான் யூசர் நேமும். இப்போ நம்ம நியூ யூசர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறேன்னா அதில் ஒன்றும் இல்லை, உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி இது எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது வீடியோ போட்டிருக்கேன், அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, இதில் வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட முழு நேம், ஓகேங்களா? நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம், என்ன நேம் வேணால் கொடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம் தான். முழு நேம் வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து செலக்ட் டிஸ்ட்ரிக் செகண்ட் ஆப்ஷன் இருக்குது, அதில் உங்களோட டிஸ்ட்ரிக்கை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட தாலுக்கா நேம், ஓகேங்களா, எதுவோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. மொபைல் நம்பர் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து கீழே பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி அதையுமே வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன கேட்குறாங்கன்னா ஆதார் நம்பர், அந்த ஆதார் நம்பர் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. டுவெல் டிஜிட் ஆதார் நம்பரு அதை கொடுத்துக்கோங்க. அடுத்து லாகின் ஐடி, உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? உங்களோட நேமோ எது வேணாலும் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து பாஸ்வேர்டு, ஓகேங்களா, உங்களுக்கு பிடிச்ச பாஸ்வேர்டு ரெண்டு டைம் வந்து கொடுத்துட்டு கீழே கேப்சா என்ட்ரி பண்ணிவிட்டு சைன் அப் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி கேட்கும். ஓடிபி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆகிடும். ஓகேங்களா? இவ்வளோ தான் சிம்பிள் ப்ரொசீஜர் தான். டீட்டெயில்டு லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே, இப்போ பயனாளர் உள்நுழைவு அந்த ஆப்ஷன் போயிட்டு உங்களோட யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் டேரெக்டாக என்ட்ரி பண்ணிக்கலாம், அதாவது டேரெக்டாக லாகின் பண்ணிக்கலாம். அதே துறை உள்நுழைவில் பார்த்திங்கன்னா இ சேவை வச்சுன்னு இருக்கும், அவங்களோட ஐடி அண்ட் பாஸ்வேர்டு போட்டு டேரெக்டாக வந்து லாகினும் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? லாகின் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி ஷோ ஆகும். அது ஓகே பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் சர்வீஸ் வைஸ் அப்படின்ற ஆப்ஷனை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சர்வீஸ் வைஸில் ச சர்ச்சில் போயிட்டு pstm அப்படின்ட்டு சர்ச் பண்ணுங்கள், ஈஸியாக ஃபஸ்ட்டே வந்து வந்துடும். ஓகேங்களா? கவர்மெண்ட் ஸ்கூலில் pstm கொடுக்கறதுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனு. செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எயித்தில் இல்லை ப்ரைவேட்டாக வந்து எழுதியிருப்பாங்க இல்லையா ஃபெயில் ஆகிட்டு, அவங்களுக்கான இது அது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஆப்ஷனை வந்து நம்ம இப்போ சூஸ் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழ் மீடியம் வந்து படித்தவங்களுக்கு எப்படி வாங்குறது அப்படின்ட்டு இதில் ஓகேவா.
இதுலேயுமே வந்து கொஞ்சம் ப்ரைவேட் இதெல்லாம் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் கேண்டிடேட்ஸ், ஓகேங்களா. இது வந்து ப்ரைவேட் அண்டு கவர்மெண்ட்டும் வரும் வரும். இதில் ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் அவங்களோட பேர், அப்பா பேர் வந்து ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட மதர் நேம், ஓகேங்களா. அது எல்லாமே வந்து மேலே இருக்கிறது இங்கிலீஷில் வந்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா அப்ளிகன்ட் நேம் இன் தமிழ், அதாவது உங்களோட நேம் வந்து தமிழ், அதாவது ஸ்கூல் மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அதுபடி கொடுத்துக்கோங்க. டென்த்தில் எப்படி இருக்கோ அதன்படி இங்கிலீஷ் அண்டு தமிழில் கொடுத்துக்கோங்க. இது ஃபில்லப் பண்ணுறப்போ தமிழில் டைப் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இதில் வந்து கூகுளில் வந்து தமிழை வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு நீங்கள் அதை காப்பி பேஸ்ட் கூட ஒன்றும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா. இதை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு அப்படியே அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் போயிட்டு அதை நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், ஓகேவா. இப்படி கே பேஸ்ட் வந்து பண்ணிக்கலாம், ஓகேங்களா. எல்லாமே உங்களோட அப்பா பேர், அம்மா பேர் எல்லாம் நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழே உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட date of birth tenth mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அதன்படி நீங்கள் வந்து இயரை வந்து ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு மந்த்து, அதுக்கப்புறம் வந்து டேட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. ஈஸியாக வந்து ஃபில் பண்ணலாம். இதுக்கடுத்து இன்னொரு டீட்டெயில் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர், அதை வந்து கொடுத்துக்கோங்க. உங்கள் மொபைல் நம்பர் இஎம்எஸ் ஐடின்றது வந்து ஸ்கூலில் தான் வந்து இருக்கும். அதை ரைட் சைடு அதை விட்டுருங்க, கம்பல்சரி கிடையாது. மொபைல் நம்பர் வந்து கொடுத்துக்கோங்க. ஓடிபி எல்லாம் எதுவும் போகாது, ஜஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்தா போதும். அடுத்து நீங்கள் எந்த இயர்லேருந்து எந்த இயர் படிச்சிங்க அப்படின்ட்டு, இப்போ ஒன்றாவதுக்கு அப்ளை பண்ண போகிறோன்னா ஒன்றாவது எந்த இயர் வந்து ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதை வந்து நீங்கள் இயர் வந்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி முடிகிற இயர், இப்போ ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவதுன்னா அது எந்த இயரில் முடியுதோ அந்த இயர், ஒன்றாவதுலேருந்து பத்தாவதுன்னா பத்தாவது எது முடியுதோ அந்த மாதிரி, ஓகேங்களா. எந்த இயர்லேருந்து எந்த இயர் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ இயர் கொடுத்தாச்சுன்னு வச்சுக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் எந்த கிளாஸ்லேருந்து எந்த கிளாஸ் வரலும் அந்த இயரில் படிச்சிங்க அப்படின்றதையும் வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும், ஓகேங்களா. லெஃப்ட் ரைட் சைடில் வந்து இருக்க பாருங்கள், கிளாஸ் ஃப்ரம்ன்ட்டு ஒன்றாம் கிளாஸ்னால் ஒன்றாம் கிளாஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. இல்லை எதுலேருந்தோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க, ஓகேங்களா. இதில் வந்து எந்த கிளாஸ் வேணாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களோட ஸ்கூல் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இது full and full school school address தான். நான் எக்ஸாம்பிளுக்கு வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் சூஸ் பண்ணுறேன். அதே மாதிரி பிளாக், அதாவது ஒன்றியம் கூட சொல்லுவாங்க, உங்களது எந்த பிளாக்கில் வருதோ அந்த பிளாக்கை வந்து சூஸ் பண்ணி, இது எல்லாமே வந்து ஸ்கூல் தான், ஓகேங்களா. ஸ்கூலோட அட்ரஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை வந்து சூஸ் பண்ணிவிட்டு ஸ்கூல் டைப்புன்னு கேட்டிருக்காங்க பாருங்கள். Government, fully aided, partially aided, இதில் எந்த டைப் உங்கள் ஸ்கூலுன்ட்டு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதன்படி கொடுத்துட்டு எல்லா ஸ்கூலுமே வந்து காமிக்கும், ஓகேங்களா. உங்கள் ஸ்கூலும் வந்து கண்டிப்பாக வந்து இதில் வந்து இருக்கும். எல்லாமே வந்து செக் பண்ணி பாருங்கள். ரை அப்படி அது பக்கத்துலேயே ஊர் நேமும் வந்து போட்டிருக்கோம். எதுவோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் ஸ்கூலுக்கு வந்து அது வந்து போகும், ஓகேங்களா. ரைட் சைடில் அப்லோடு காப்பி ஆஃப் டிசி அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது டிசி வந்து கேட்டிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் டிசி வந்து அதில் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஒன்லி பிடிஎஃப், ஜேபிஜி, ஜேபிஜி ஃபார்மேட்டில் தான் வந்து ஃபில்அப் பண்ணணும். ஒன் எம்பி வரலும் இருக்குது.
அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களோட tenth mark sheet, twelfth mark sheet, T C வச்சு பண்ணுங்கள். ஓகேங்களா? எந்த கிளாஸுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதன்படி நீங்கள் வந்து அப்லோடும் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கேற்ற மாதிரி ஸ்கூல் டாக்குமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் நீங்கள் வந்து அதை வச்சு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதே மாதிரி தான் பார்ஷியல் எய்டட், ஃபுல் எய்டட், உங்களது இந்த ட உங்கள் ஸ்கூல் டைப் எதில் வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களோட ஸ்கூலை வந்து கரெக்டாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதும் பெரிய விஷயம் கிடையாது. சூஸ் ஃபைல் கொடுத்துட்டு உங்களோட ஃபைலை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்லோட் வந்து ஆகிடும். இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃபைல் அப்லோடர் சக்ஸஸ்ஃபுல்ன்ட்டு. இப்படி வந்தாலே போதும், உங்களுக்கு அப்லோட் ஆகிடுச்சு அப்படின்ட்டு அர்த்தம். அது கீழே சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணிங்கன்னா உடனே வந்து சப்மிட் ஆகிடும். இதில் இன்னொரு ரூல் என்னென்னா, நீங்கள் மொத்தம் எத்தனை ஸ்கூலில் படிச்சீங்களோ அத்தனை ஸ்கூல்து வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். தனித்தனியாக வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகே, இப்போ வந்து சப்மிட் கொடுத்துட்டு நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுறவங்க பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது சிக்ஸ்டி ருபீஸ் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து பார்த்துக்கோங்க. பேமெண்ட் பண்ணிவிட்டா உங்களது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ரெசிப்ட் வந்து டவுன்லோட் ஆகும். ஓகேங்களா? அந்த ரெசிப்ட்டை பற்றி நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இப்போது அந்த மாதிரி க்ரீன் கலரில் இந்த ரெசிப்ட் வந்து இருக்கும். இந்த மாதிரி தான். அதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருக்கும். உங்களோட பேர், அப்புறம் வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அப்புறம் இதில் முக்கியமானது டிபார்ட்மெண்ட் ரெஃபரன்ஸ் நம்பர்னு இருக்குது பாருங்கள். இதை வச்சு தான் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ண முடியும். ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ சேவையில் மட்டும்தான் வந்து பண்ண முடியும். அப்ளிகேஷன் செக் ஸ்டேட்டஸ் அப்படின்ற ஆப்ஷனில் போயிட்டு இப்போ நம்ம இந்த டிபார்ட்மெண்ட் நம்பரை வந்து அதை என்ட்ரி பண்ணிவிட்டு செக் ஸ்டேட்டஸ் அப்படின்ற ஸ்டேட்டஸ் அதை வந்து கொடுத்தோன்னா உங்களோட அப்ளிகேஷனை வந்து பெண்டிங்கில் இருக்கா இல்லை வந்து அப்ரூவல் பண்ணிட்டாங்களா அப்படின்றது வந்து ஷோ ஆகும். இப்போ நான் பார்க்குறது வந்து அப்ளிகேஷன் அப்ரூவட் அப்படின்ட்டு வந்துருச்சு பாருங்கள். கீழே அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸு கீழே வந்து கிளிக் here to டவுன்லோட்னு இருக்குது. உங்களுக்கான pstm certificate வந்து டவுன்லோட் ஆகிடுச்சு. அதாவது அப்ரூவல் வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இது இ சேவையில் மட்டும்தான் நீங்கள் செக் பண்ணி பார்க்க முடியும். நம்ம அப்ளை பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா நானே செக் பண்ணி உங்களுக்கு சர்டிஃபிகேட்டுமே இதே மாதிரி பிடிஎஃப் வாட்ஸ்அப்லேயும் வந்து அனுப்பிச்சிருவேன். நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துக்கலாம். லைஃப் டைம் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த pstm சர்டிஃபிகேட்டில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் இந்த ஸ்கூலில் எத்தனாம் கிளாஸ்லேருந்து எத்தனாம் கிளாஸ் வரலும் தமிழ் லாங்குவேஜில் வந்து படிச்சிங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து proof. Okay friends, simple steps தான். யாருக்காச்சும் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.